குழந்தை தெரசு ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், ஆந்தனி சுவாமி ரெஜினா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி ஆந்தனி சுவாமி, சுரேன் மணி, ஜான் பாப்பி குழந்தை சுவாமி இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், ஆண்டனி சுவாமி ரெஜினா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி மனோன்மணி, ரஞ்சிதம், ஜெயா, பலவேந்திரம், வின்சென்ட் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டியும், ஆண்டனி சுவாமி ரெஜினா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி தாமஸ் பிள்ளை, பாக்கியம்மாள், அருளப்பன், அமலோற்ப மேரி, ஜாய்ஸ் தாமஸ் இவருடைய ஆன்மா இறைவனிலை பாற்றி அடையும்படிக்காக வேண்டியும், பாட்டிமா ஜெய கலையரசி அவருடைய கருத்துக்களுக்காகவும் உடல் உள்ள சுகத்திற்காக வேண்டியும், பங்கு மக்கள் ஒவ்வொருவருடைய நலன்கள் கருத்துக்களுக்காகவும், குறிப்பாக இன்றைய நாளிலே பாடல் குழுவின் பாதுகாவலியாம் செசிலியம்மாளுடைய விழாவை இணைந்து சிறப்பிக்கிற நம்முடைய பாடல் குழுவை சார்ந்த ஒவ்வொருடைய சகோதர சகோதரிகளுடைய நலன்களுக்காகவும் குடும்ப ஆசீர்வாதத்திற்காகவும் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வுக்காக வேண்டியும் இந்த திருப்பலியை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அதே வேளையில் இன்றைய நாளிலே கொளப்பலூரிலிருந்து அருள் தந்தை டேவிட் அலெக்சாண்டர் அடிகளார் அவர்கள் வருகை புரிந்து இந்த திருப்பலியை நிறைவேற்றி நமக்காக ஜெபிக்க இருக்கிறார்கள். அதே வேளையிலே அவர்கள் கிளை பங்கிலே ஆலய கட்டுமான பணியை துவங்க இருக்கிறார்கள். அந்த ஆலய கட்டுமான பணிக்காக ஜெபிப்போம். அருள் தந்தையருடைய உடல் உள் சுகத்திற்காகவும் அவருடைய கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். அதே வேளையிலே நீங்கள் தாராள உள்ளத்தோடு இந்த ஆலய கட்டுமான பணிக்காக உதவிடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் எழுந்து நின்று வருகை பாடலிலே பங்கெடுப்போம்.
மேகங்களே வான் மேகங்களே, விண்ணாளும் தந்தையின் ஆலயமே, ஆண்டவரின் இல்லமிதோ, மகிமையால் நிரப்புங்கள்.
மேகங்களே வான் மேகங்களே, விண்ணாளும் தந்தையின் ஆலயமே, ஆண்டவரின் இல்லமிதோ, மகிமையால் நிரப்புங்கள். மேகங்களே வான் மேகங்களே.
பரம தந்தை தம் பிள்ளைகளை பரிவாக சந்திக்கும் நேரமிது.
பரம தந்தை தம் பிள்ளைகளை பரிவாக சந்திக்கும் நேரம் இது. பேரன்புடன் தன் மகனை விருந்தாக்கும் பாசம் இது. மேகங்களே வான் மேகங்களே, விண்ணாளும் தந்தையின் ஆலயமே, ஆண்டவரின் இல்லமிதோ, மகிமையால் நிரப்புங்கள். மேகங்களே வான் மேகங்களே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. இறைவனின் இனியவர்களே, இன்று திரு அவையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை சிறப்பிக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் வாக்களிக்கப்பட்ட மெசியாவை ஓர் அரசராக இஸ்ராயல் மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். இயேசுவே அந்த மெசியா. அவரே உலகின் அரசர். ஆட்சியும் மாட்சியும் புகழும் என்றென்றும் அவருக்கு உரியதே. இந்த பெருவிழாவோடு இணைந்து நமது பங்கின் பாடற்குழுவின் பாதுகாவலியான புனித செசிலியாவின் விழாவையும் நாம் கொண்டாட உள்ளோம். கிறிஸ்து என்ற சொல் கிறிஸ்துஸ் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவானது. கிறிஸ்து என்றால் அருட்பொழிவு செய்யப்பட்டவர் என்பது பொருள். அவரது அரசுக்கு முடிவு இராது என கபிரியேல் தூதரால் முன்னறிவிக்கப்பட்ட நம் கிறிஸ்து மாட்டுக்கொட்டிலில் பிறந்தபோதும் ஞானிகள் பொன், தூபம், வெள்ளை போலம் இவற்றை காணிக்கை அளித்து அவர் அரசர் என்பதை உறுதிப்படுத்தினர். பிலாத்துவின் முன்னிலையில் நிறுத்தப்பட்ட இயேசு எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என கூறினார். வரலாற்றில் எண்ணற்ற பேரரசுகள் பேரரசர்கள் இருந்தபோதிலும் அவை அனைத்துமே நிலையற்றதாக அழிந்து போனது. இயேசுவின் அரசு அழிவில்லாதது. இறை இயேசுவின் அரசு அமைதியின் அரசு, உண்மையின் அரசு, நேர்மையின் அரசு, நீதியின் மேன்மையின் அரசு. இவை மட்டுமல்லாமல் அன்பு, இரக்கம், கனிவு, பொறுமை இவை அனைத்தையும் ஆயுதமாக கொண்ட அரசு. அவரது அரசை, அரசாட்சியை நமது உள்ளத்திலும் ஆன்மாவிலும் உண்மையாக ஏற்றவர்கள்தாம் இன்றைய நாளில் நாம் சிறப்பிக்கும் புனித செசிலியாவைப் போல எண்ணற்ற பல புனிதர்களாக திரு அவையில் வீற்றிருக்கிறார்கள். நாமும் ஏற்றால் கிறிஸ்து அரசரின் பாதுகாப்பையும் வலிமையையும் உணர்ந்தவர்களாய் கிறிஸ்து அரசின் போர் வீரர்களாக திகழ்வோம் என்ற இதயபூர்வமான நம்பிக்கையோடு இத்திருப்பலியில் இணைய வேண்டி பங்கின் பாடகர் குழுக்களின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என.
பிரியமுள்ளவர்களே, இதோ கிறிஸ்து அரசர் பெருவிழாவிலே ஆண்டவரே நீர் என்னை ஆட்சி செய்வோம். இதோ பாடல் குழுவினர் மற்றும் நம் குடும்பங்கள் ஒவ்வொருவரின் கருத்துக்களுக்காக இந்த நாளிலே சிறப்பாக கிறிஸ்து அரசரிடத்திலே நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். இந்த திருப்பலியிலே பங்கெடுக்க தடையாக இருக்கின்ற பாவங்களை நாம் நினைத்து பார்ப்போம், மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும்
நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இரக்கம் வையும் ஆண்டவரே, இரக்கம் வையும். கிறிஸ்துவே இரக்கம் வையும். கிறிஸ்துவே இரக்கம் வையும். ஆண்டவரே இரக்கம் வையும். ஆண்டவரே இரக்கம் வையும் ஆண்டவரே, இரக்கம் வையும். உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக.
உலகினிலே நல் மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக.
புகழ்கின்றோம் யாவும்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் யாம்.
உமது மேலான மாட்சிமைக்காக உமக்கு நன்றி நவில்கின்றோம். ஆண்டவராய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே.
ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் தேவ தந்தை இறைவனே, ஏக மகனாக ஜெனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே.
ஆண்டவராய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று வேண்டியமாக ஜெனித்த இறைவன் மகனே நீ.
உலகின் பாவம் போக்குபவரே, நீரம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருள்வீர்.
தந்தையின் வலத்தில் வீற்றிருப்பவரே, நீர் எம் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர்.
நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். பரிசுத்த ஆவியோடு தந்தை இறைவன் மாட்சியில் உள்ளவர் நீரே. ஆமென்.
மன்றாடுவோமாக.
என்றென்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, அனைத்துக்கும் அரசரான அன்பார்ந்தவும் திருமகனின் அனைத்தையும் புதுப்பிக்க திருவுளமானீரே. அடிமை நிலையில் இருந்து விடுதலை அடைந்த படைப்பு அனைத்தும் மாண்புக்குரிய உமக்கு பணி புரியவும் உம்மை முடிவின்றி புகழ்ந்தேத்தவும் அருள் புரிவீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.